வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வந்து வீடியோ போட்டிருந்தோம். இந்த வண்டி வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி ஃபுல்லாக வீடியோ போடல. ஆக்சுவலாக இவங்க வந்து வேற வண்டிக்கு வந்தாங்க. இந்த வண்டி பார்த்தது, இந்த வண்டி பார்த்துட்டு பிடிச்சது, இந்த வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ சாரே கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, என்ன இதுன்ட்டு. சார்
வணக்கம், ஆற்காடுலேருந்து வரோம். காட்பாடியில் பாலா கார்ஸ். இது வந்து அட்வான்ஸ் பண்ணோம். வண்டி வந்து வேறு வண்டி பார்க்க வந்தோம். இந்த வண்டி பிடிச்சிருந்தது. அட்வான்ஸ் கட்டி வண்டி ஃபுல் பண்ணுறதுக்கு எடுத்துட்டோம்.
ஓகே, வண்டி எப்படிங்க இருக்கு? ஓட்டி பார்த்தீங்களா? இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
ஆ வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, தாராளமாக எடுக்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த வண்டி வண்டி புக் கொடுத்துருங்க. அவர் பேரில் DO பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. அவர் பேரில் DO பண்ணி கொடுத்துடலாம். வண்டி டெலிவரி கொடுத்துருங்க. வாங்க அப்படிங்க. ம், பத்திரமா வச்சுக்கோங்க, நல்லபடியாக வச்சுக்கோங்க.
Okay,
okay. வண்டி இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஆற்காடுலேருந்து வந்தாங்க. வண்டி எடுத்துட்டு இதை கிளம்புறாங்க. கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இவர் வந்து இண்டிகோக்கு வந்தார். இண்டிகோ சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, வண்டி வித்துடுச்சுங்க அப்படின்னோம். இந்த வண்டி பிடிச்சதுங்க, இந்த வண்டி பேசி முடிச்சு கொடுங்கன்னாரு. முடிச்சு கொடுத்துருங்க. நம்மளை நம்பி வந்தாங்க, வண்டி எடுத்ததை கிளம்புறாங்க. கொடுத்தா தரமாக தாங்க கொடுப்போம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நல்ல வண்டி கொடுத்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன வண்டி வேணுமோ தேவையான நேரத்தில் எடுத்துக்கலாம். வண்டி பாருங்க, நல்லா தரமாக இருக்குங்க. அடுத்து பாருங்க, செவ்லெட் என்ஜாய் ஒன்று வந்துருக்குங்க நம்மகிட்ட. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, A C, power steering, power window, alloy wheel, double air bag, full option வண்டிங்க. இது எல்டி ஜெட்டுங்க. இது எல்டி ஜெட்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டீசல் வண்டி தான். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. தனியாக வீடியோ பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இப்போ ஏர் பேக்லாம் வந்துருங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ரூப் ஏசி வந்துடும், எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இது இந்த வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்லெட் என்ஜாய் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நம்மகிட்ட ரெண்டு என்ஜாய் இருக்குங்க. எந்த வண்டி வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க. இது சிங்கிள் ஓனர், இன்னொன்று டபுள் ஓனர், ரெண்டுமே பதினாலு. இது பதினாலு சிங்கிள் ஓனர், அது பதினாலு ரெண்டு ஓனருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. எல்டி செட்டுங்க, டாப் வேரியன்ட் வண்டிங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நம்மகிட்ட இண்டிகா ஒன்று வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் வண்டி வந்திருக்கு. எல்லா வண்டியும் நிறைய வண்டி வந்திருக்கு. வீடியோ தனித்தனியாக வீடியோ பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, அலாயிலெல்லாம் போடுவாங்க. நாலு மெயின் டயர் நல்லா இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் இருக்காதுங்க. வண்டி தரமாக இருந்தால் தான் வீடியோ பண்ணுவோம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி தரமாக இருக்குங்க. இன்சூரன்ஸ்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க வந்து எடுத்துக்கோங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டீசல் வண்டி பாருங்க, வண்டி எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த இண்டிகா வந்திருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர். வண்டி சுத்தமாக இருங்க. இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி டீட்டெயில் வந்த உடனே வீடியோ பண்ணுறோம். வண்டி நல்லா தரமாக இருக்கு பாருங்க. டொயோட்டா எட்டியாசுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனருங்குது.
வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு single owner, A C, power steering, power window, central lock, alloy wheel, double air bag, full option வண்டிங்க இது. இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். விஎக்ஸ்டி டாப் மாடலுங்க இது. சிங்கிள் ஓனர் தான் இருக்கு. டீசல் வண்டி. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு சாண்ட்ரோ, ரெண்டு owner, A C, power steering, power window, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எஃப்சி இருக்குது. நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. சாண்ட்ரோ ஒன்று பத்தொம்போது வரை ஃபைனலாக வருங்க. மாருதி வேகனா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு ஓனர், இதுவும் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. நேரில் வந்து பாருங்க. டாடா விஸ்டா பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. வண்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. கஸ்டமர் எடுத்து போய்ட்டு நல்லா வண்டி பக்கா ரெடி பண்ணி எடுத்து வந்து விட்டுருக்காரு. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம் ஃபைனலாக. நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சுங்க. செவர்லெட் என்ஜாய்ங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, roof A C எல்லாம் வந்துருங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window வந்துடும். டீசல் வண்டி தான் இதுவும். வண்டி ரெண்டு வண்டியுமே தரமா இருக்குங்க. செவர்லெட் என்ஜாய் மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்க. எந்த வண்டி வேணுமோ எடுத்துக்கோங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போங்க. இருக்கிற வண்டி என்னென்ன வண்டின்னு வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.